Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் 1010. தலைப்பு இறை தூதர்கள் தொடர் 74. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அவசரப்பட்டு கோபமாக சென்ற யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த விஷயத்தில் மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்பற்றக்கூடாது என்பதை அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனிலே இவ்வாறு குறிப்பிடுகின்றார். ஃபஸ்பிர் லிஹுக்மி ரப்பிக வலா தகுன் கஸாஹிபில் ஹூத் இது நாதா ஹுவ மக்தூம். ஆகவே இறைத்தூதரே, நேர் உமது இரட்சகனின் எஜமானனின் கட்டளைக்காக பொறுமையுடன் இருப்பீராக. மேலும் மீனுடையவரை போன்று நீர் ஆகிவிட வேண்டாம். அவர் துக்கம் நிரம்ப பெற்றவராக பிரார்த்தனை செய்து அழைத்த போது, அல்லாஹ்வை அழைத்த போது, லவ்லா அன் ததாரகஹு நிஅமத்தும் மின் ரப்பிஹி லனுபித பில் அராயி வஹுவ மத்மூம். அவருடைய இரட்சகனிடமிருந்து அருக்கொடை அவரை அடையாதிருந்தால் வெட்ட வெளியில் பழிக்கப்பட்டவராக அவர் எரியப்பட்டிருந்திருப்பார். பின்னர் அவருடைய எஜமானன் அவரை தேர்ந்தெடுத்து கொண்டான். பின்னர் அவரை நல்லூர்களில் உள்ளவராக ஆக்கி வைத்தார். 68வது அத்தியாயம் 48 முதல் 50 வரை உள்ள வசனங்களில வல்ல இறைவன் இவ்வாறு கூறுகின்றான். அவர்கள் அல்லாஹ்விடம் கோபித்துக் கொண்டு சென்றிருந்தாலும் அல்லாஹுடைய அருளை பெற்றவர்கள், அவருடைய மன்னிப்புக்கும் அருளுக்கும் சொந்தக்காரர்கள் என்பதை அல்லாஹ்வே விவரிக்கின்றான். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யூனுஸ் இப்னு மத்தா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட நான் சிறந்தவன் என்று என்னை பற்றி கூறுவது எந்த அடியானுக்கும் அழகல்ல என்று கூறினார்கள். இவ்விதம் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களின் தந்தையுடன் இணைத்து மத்தாவின் மகன் என்ற இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி சஹீஹுல் புகாரியிலே 3395வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி, ஒரு பயணத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் அஷ்ரக் பள்ளத்தாக்கை கடந்து சென்றார்கள். அப்போது இது எந்த பள்ளத்தாக்கு என்று கேட்டார்கள். அதற்கு மக்கள் அல் அஷ்ரக் பள்ளத்தாக்கு என்று பதிலளித்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உரத்த குரலில் தல்பியா சொல்லிக்கொண்டு இந்த மலை குன்றிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருப்பதை இப்போதும் நான் காண்பதை போன்று உள்ளது என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பிறகு ஹர்சா மலைக்குன்றுக்கு சென்றார்கள். இது எந்த மலைக்குன்று என்று கேட்டார்கள். மக்கள் இது ஹர்சா மலைக்குன்று என்று பதிலளித்தார்கள். அதற்கு யூனுஸ் பின் மத்தா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கம்பளி நீலங்கி அணிந்தவர்களாக கட்டுடல் கொண்ட சிவப்பு ஒட்டகம் ஒன்றின் மீது தல்பியா சொல்லிக் கொண்டிருப்பதை நான் எப்போதும் காண்பதை போன்று உள்ளது. அவர்களது ஒட்டகத்தின் கடிவாளம் ஈச்ச நாரினால் ஆனது என்று கூறினார்கள். ஆக இறைத்தூதர்கள் எல்லாம் தல்பியா கூறியவர்களாக ஹஜ் செய்திருக்கிறார்கள் என்பதை இச்செய்திகளின் மூலம் நாம் பார்க்கின்றோம். இச்செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல 268வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆவை பற்றி இந்த இடத்திலே விவரிக்கின்றான். வதன்னூனி இஸ்ஸஹப முஆதிபம் ஃபலன் அல்லன் நக்திர அலைஹி ஃபனாதா ஃபில் ஸுலுமாத்தி அன் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யூனுஸ் நபியாகிய மீன் வயிற்றில் இருந்த துன்னூனையும் நம்முடைய தூதராக அனுப்பினோம். அவர் கோபமாக சென்ற சமயத்தில் நாம் அவரை பிடித்து கொள்ள மாட்டோம் என்று அவர் எண்ணிக்கொண்டார். ஆதலால் அவரை ஒரு மீன் விழுங்கும்படி செய்து மீன் வயிற்றின் இருளில் இருந்த அவர் நம்மை நோக்கி, உன்னை தவிர வணக்கத்துக்குரிய இறைவன் வேறு எவனும் இல்லை, வேறொருவரும் இல்லை, நீ மிகவும் பரிசுத்தமானவன், நிச்சயமாக நானோ அநியாயக்காரர்கள் ஒருவனாகிவிட்டேன் என்று என்னை மன்னித்து அருள் புரிவாயாக என்று பிரார்த்தனை செய்தார் என்று கூறுவதோடு அதற்கு அடுத்து அல்லாஹ் கூறுகின்றான், ஃபஸ்தஜப்னா லஹு வநஜ்ஜைனாஹு மினல் கம்மி வகதாலிக நுன்ஜில் முஃமினீன். நாம் அவருடைய பிரார்த்தனையை அங்கீகரித்து அவருக்கு மிக்க துயரமான கஷ்டத்திலிருந்தும் அவரை நாம் பாதுகாத்து கொண்டோம், விடுவித்தோம். இவ்வாறே கஷ்டத்தில் சிக்கி நம்மிடம் பிரார்த்தனை செய்யும் நம்பிக்கையாளர்களையும் நாம் பாதுகாத்துக் கொள்வோம். ஆக எவ்வளவு நெருக்கடிகள் என்றாலும் நாம் அந்த நெருக்கடிகளிலே அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கும் போது அந்த கஷ்டத்திலிருந்து அல்லாஹ் விடுவிப்பான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒன்று, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவன் என்று அவனை ஓர்மைப்படுத்தி அந்த கலிமத்து தௌஹீதை சொன்னார்கள். அடுத்து அவனை தஸ்வீ செய்தார்கள், சுப்ஹானா நீ தூய்மையாளன் என்று தஸ்வீ செய்தார்கள். அடுத்ததாக இஸ்திக்ஃபார் செய்தார்கள், அவனிடம் பாவ மன்னிப்பு கோரினார்கள். அல்லாஹ் மன்னித்தான். அவன் மன்னிப்பவன், மன்னிப்பதை விரும்புபவன். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.